இன்றைய மன்னா நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நியாயாதிபதிகள் ஆறு பதினான்கு. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கிதியோனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தது. கிதியோன் இஸ்ரவேலின் ஜனங்கள் மீதியானின் கீழே சிறையிருப்பில் இருந்தபடினால் நம்பிக்கையெல்லாம் இழந்து போய், இந்த மீதியானியரை ரட்சிக்க நான் எம்மாத்திரம் என்று கேட்டார். அப்பொழுது கர்த்தர் சொன்னார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. கிதியோனுக்கு இருந்த பலம் கொஞ்சமான பலம். கிதியோனுக்கு முன்பாக இருந்த பிரச்சனைகளும் சவால்களும் ஏராளமாக இருந்தது. அதனால்தான் கர்த்தர் சொன்னார், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுக்கு இருக்கிற பலம் கொஞ்சமானதா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களும் பிரச்சனைகளும் நிறைய இருக்கலாம், பெரிதானதா இருக்கலாம். ஆனால் உங்களை அனுப்புகிறவர் உண்மை உள்ளவர். உங்களை அனுப்புகிறவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். கிதியோனுக்கு அவர் சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன். அதே மாதிரி அவர் உங்களோடு கூட இருப்பார். ஆகவே கர்த்தர் உங்களை ஒரு பலத்தோடு அனுப்ப விரும்புகிறார். உங்களுக்கு இருக்கிற மனுஷ பலம் கொஞ்சமானதா இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடினால் ஒரு உன்னத பலம் உங்களுக்கு வரும். எல்லா மீதியானியரையும் முறியடிப்பீங்க. உங்களுக்கு இருக்கிறது கொஞ்சமா இருக்கலாம், ஆனால் கர்த்தர் கூட இருக்கிறபடினால் அது பெரிய ஒரு பலனை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களை அனுப்புகிறவர் நீர், எங்களை பலப்படுத்துகிறவர் நீர், எங்களோடு இருக்கிறவர் நீர். கிதியோனுக்கு கொடுத்த வார்த்தை எங்களுக்கு கொடுக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவான்னு சொன்னீங்களே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போனீங்களே, ஒவ்வொருத்தரையும் பலப்படுத்துவீராக. அவங்களுக்கு முன்பாக நிற்கிற சவால்கள் பெரிதா இருக்கலாம், மலைகள் போன்று இருக்கலாம், ஆனால் கர்த்தர் கூட இருக்க போறக்காக நன்றி. கர்த்தர் கூட இருந்து அவங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறக்காக நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.